டாபிக் வந்து அன்றாட வாழ்க்கையில் நம்ம எப்படி ஹெல்த்தியாக மெயின்டைன் பண்ணுறதுன்னு தான். இன்றைக்கி வந்து சளி இருமல்ன்றது வந்துட்டு மாதத்துக்கு ஒரு தடவை எதை வந்துட்டு வந்துட்டு போகுது. வீட்டில் இருக்க எல்லாருக்குமே வந்துடுது. அதுவும் குழந்தைங்க இருக்க வீட்டில் வந்துட்டு மழை காலம்லாம் வந்துருச்சுன்னா அவ்வளோதான், அடிக்கடி போய்கிட்டு ஆஸ்பத்திரியே தான் நினச்சிக்கிட்டே இருக்கணும், எப்படா சளி பிடிக்கும்னு. அதுக்கு ஒரு சிம்பிள் தீர்வு என்னென்னா வந்துட்டு இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, இப்போ ஆஸ்பத்திரிக்கே போனாலும் ஹாஸ்பிட்டலுக்கே போனாலும் அவங்க கொடுக்குற டானிக் வந்து குழந்தைகளுக்கு கொடுக்குறதுல பெரிய சேலஞ்சிங்காக இருக்குது. சில குழந்தைங்க அதை என்னமோ வந்துட்டு இனிப்பு மிட்டாய் மாதிரி மடக்கு மடக்குன்னு குடிக்கும், அது ஓகே. அதை அட்வான்டேஜ் எடுத்துக்கிட்டு சில பேர் 5-6 பாட்டில் வாங்கிட்டு வந்துட்டு ஒன்றுக்கு 2 முடியாக ஊற்றி குடிச்சு அடித்து சதிக்கிருப்பானுங்க. சில குழந்தைகள் இருக்குது மருந்துனாலே பயப்படும். டானிக்ன்றது இனிப்பாக ஏதோ சில டானிக்கை வந்து டாக்டர் ரெட்டி இந்த மாதிரி டானிக்கை வந்து கசப்பாக கொடுப்பானுங்க. பட் மருந்துனாலே வந்துட்டு சில குழந்தைகள் வந்து ஒரு பயமாகவே இருக்கும். ஒரு 2-3 பேர் வாயை பிடிச்சிக்கிட்டு கையை பிடிச்சிட்டு ஊற்றி விட்டு அது ஒரு பெரிய ப்ரெஷராக ஃபீல் ஆகும். இதுக்கு ஒரு சிம்பிள் தீர்வு என்னென்னா, நீங்கள் துளசி இந்த மாதிரி இதை கொண்டு வந்து கொதிக்க வச்சு தான் குடிச்சிருப்பீங்க. கொதிக்க வச்சு கஷாயம் பண்ணி குடிக்கலாம் அப்படின்னு நினச்சிருப்போம். அதை விட பெஸ்ட்டான ஒரு இம்பேக்ட் பண்ணுற ஒரு மருந்து என்னென்னா, துளசியை கொண்டு வந்துட்டு தண்ணி இருக்குல்ல, தண்ணியை வந்து விறுவிறுன்னு இருக்கக்கூடாது, லைட்டாக வெது வெதுப்பாக லைட்டு சூடில் வச்சுக்கிறணும். ஏன்னா தண்ணியில் வந்துட்டு உயிர் சக்தி அதிகமாக இருக்குன்றாங்க. சூடு பண்ணாலே அதில் நீங்கள் சூடு பண்ண தண்ணியை குடித்தாலே ஒரு எனர்ஜி கிடச்சது மாதிரி இருக்காது. நீங்கள் அதை எப்படி ஃபீல் பண்ணலான்னா, நீங்கள் தொடர்ந்து சூடு பண்ண தண்ணியாகவே குடிக்கவே ஒரு மாதிரி ஒரு தண்ணி குடிக்கவே பிடிக்காது. நம்மளுக்கு பிடிச்ச விஷயங்கள், ஒரு விஷயம் எப்போ பிடிக்கும்னா நம்ம மனசுக்கு உடம்புக்கு நல்லா இருந்தால் தான் பிடிக்கும். அந்த மாதிரி தான் நீங்கள் வந்து வெது வெதுன்னு லைட்டாக சூடு பண்ணி குடித்தா நம்மளுக்கு நல்லது. அந்த லைட்டாக சூடு பண்ண தண்ணியில் இல்லாட்டி நார்மல் தண்ணியிலே நீங்கள் துளசி வந்து அப்படியே பச்சையாகவே உள்ளே போட்டுருங்க. உள்ளே போட்டு அந்த தண்ணியை குடிச்சு பாருங்கள். கொதிக்க வச்சிடக்கூடாது. நார்மலாக வந்து நார்மல் வாட்டரில் சுடு தண்ணியில் நார்மல் வாட்டரில் துளசியை உள்ளே போட்டு அந்த பாத்திரத்தை அப்படியே யூஸ் பண்ணிக்கோங்க. தண்ணி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் தண்ணி குறைச்சுன்னா வெறும் பச்சை தண்ணியவே உள்ளே ஊற்றுங்க. நீங்கள் பச்சை தண்ணியை குடிக்க முடியாதப்போ கொஞ்சம் லைட்டாக சூடு பண்ணி குடிச்சிக்கோங்க. இந்த மாதிரி ஒரு 2 டேஸ் பண்ணால் 5 லிட்டர் டானிக்கை குடித்ததுக்கு சமங்க. நிஜமாகவே ஏதாவது ஒரு சின்ன கோல்டு மாதிரி வந்துச்சுன்னா நான் துளசியை உள்ளே போட்டு ஒரு 2 நாள் ஒரு நாள் குடிப்பேன். கஷாயத்தை விட ஒரு நல்ல இம்பேக்ட் கொடுக்குது, சீக்கிரமாக ரெக்கவர் ஆகுது. அது மட்டும் இல்லாமல் நான் இன்னொரு புக்கு படித்தேன். இதுதான் சிகப்பி ஆயாண்டு பேர் வச்சு பாரம்பரியம் அப்படின்னு ஒரு புக்கு வச்சு சென்னையில் ஒருத்தவங்க எழுதியிருக்காங்க.
சென்னையிலேருந்து ஒருத்தவங்க எழுதியிருக்காங்க. இந்த புக்கோட விலை வந்து வெறும் 65 ரூபா தான். இது குழந்தை வளர்ப்பு, குழந்தைய வந்துட்டு எப்படி ஆரோக்கியமான என்னென்ன வகையான அதெல்லாம் நம்ம வெரைட்டியாக பண்ணுறதுக்கு என்னமோ வந்துட்டு பயங்கரமாக ஏதோ செஃப்னு நினச்சிக்கிறாங்க. சும்மா ஒரு 5 மினிட்ஸில் ரெசிபி செய்கிறது மாதிரி தான் எல்லாமே பண்ணியிருக்காங்க. அத்தனை வகையான உணவு வகைகள் இருக்குது. வெரைட்டியான உணவு வகைகள் வந்து எத்தனை பண்ணியிருக்காங்கன்னா கிட்டத்தட்ட வந்துட்டு ஒரு வயசான அம்மா, இந்த அம்மா தான் இந்த நீங்கள் சிகப்பி ஆயா பாரம்பரியம்னு ஒரு புக்கை வந்து அமேசானில் கிடைக்கிது, அம்மியில் வந்து ஹீலர் பாஸ்கரோட அவரோட வெப்சைட்டில் கிடைக்கிது, ஃப்ளிப்கார்ட்லேயும் கிடைக்கிது. இந்த 3 இதுலேயுமே எங்கே வேணாலும் வாங்கிக்கிங்க. 65 ரூபா தான். இவங்க வந்துட்டு உணவு வகைகள் போட்டிருப்பாங்க. அவ்வளோ வகைகள் ஒன்று ஒன்றுமே வந்துட்டு 5 மினிட்ஸு 10 மினிட்ஸில் செய்கிற மாதிரி தான் இருக்கும். 3 மாதத்துலேருந்து 5 வயசு வரைக்கும் என்னென்ன உணவுகள்லாம் நம்ம 3 மாதம் ஆயிடுச்சு என்ன உணவு கொடுக்கறது இல்லை, சோறை கொடுத்தா தொண்டையில் அடைச்சிக்கிட்டு இதாயிருமோ, தொண்டை அப்படி இருந்தால் தொண்டை தண்ணி தான் இருக்கும், சோறு தண்ணி இருக்கிற மாதிரி நம்ம நினச்சிக்கிடுவோம். பட் இவங்க 3 மாதத்தில் என்னென்ன வகையான உணவெல்லாம் கொடுக்கலாம், 6 மாதம் ஆனால் எவ்வளோ கொடுக்கலாம், 10 வயசு குழந்தைக்கு என்ன மாதிரி உணவெல்லாம் ரெடி பண்ணலாம். ஏன்னா இன்றைக்கி இருக்கிறவங்களுக்கு வந்து குழந்தை வளர்ப்பு முறைன்றது எதுவுமே தெரியல. ஒரு டப்பா வாங்கிட்டு வந்துடுறாங்க, தண்ணி டப்பா சுடுதண்ணியில் கலக்கி கலக்கி திணிச்சு விட்றாங்க. அதை நம்ம கொல கொலன்னு வெள்ளையர்னு இருக்குது. அது சாப்பிட்டா அதில் என்ன இருக்குன்னு இவங்களுக்கும் தெரியாது, சாப்பிட்டா என்ன ஆகும்னு அவங்களுக்கும் தெரியாது. செஞ்சவங்களுக்கு என்ன இருக்குன்னு தெரியும், ஆனால் சாப்பிட்டா என்ன ஆகும்னு அவங்களுக்கு தெரியாது. நம்மளுக்கு வந்துட்டு ரெண்டுமே தெரியாது. வாங்கிட்டு வந்து வார வாரம் தண்ணி டப்பா வாங்கிட்டு வந்துடுறாங்க. செய்கிறதுக்கு ஈஸியாக இருக்குன்னு இன்றைக்கி இருக்கவங்கெல்லாம் இப்போ பேரண்ட்ஸ் எல்லாம் என்ன பண்ணிடுறாங்க, அம்மா வந்து குழந்தைய வளர்க்குறதுக்கு ஈஸியாக வயிறு நிறையணும், வயிறு பழுகுன மாதிரி புஷ்ஷுன்னு வரணும்னு என்ன பண்ணுறாங்க, வெள்ளை வெள்ளையாக அப்படி ஒரு 2 5 ஸ்பூனை போட தண்ணியில் இறங்குனா முட்டு வந்துடுது. ஸ்பூனை அந்த குழந்தைய டபக்கு டபக்குன்னு முழுங்கிடுது. அதை அப்படி கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. ஸோ அதெல்லாம் வந்து நல்ல உணவாக என்னன்னு நல்ல உணவாக இருக்கவே முடியாது. நம்மளோட வீட்டு பொருட்களை வச்சு என்னென்ன மாதிரி உணவு செய்யலான்னு அவ்வளோ வெரைட்டியான உணவு வகையில் இதில் வச்சுருக்காங்க. சின்ன குழந்தைகள் மட்டும் இல்லை, நம்மளும் சாப்பிட்லாம், ஒன்றும் இல்லை. நல்ல உணவுகள் தான், ஈஸியாக கொஞ்சமாக ஒரு 5 மினிட்ஸில் செய்கிற மாதிரி வச்சுருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் சாதாரண உடம்பு சரியில்லாததெல்லாம் வீட்டு மருத்துவம் என்ன, சளி இருமலுக்கு என்ன பண்ணுறது எல்லாத்தையுமே போட்டிருக்காங்க. தாய்மார்கள் அதாவது பிரசவமாக இருக்கப்ப என்ன மாதிரி வளர்ப்பு முறை, எப்படிலாம் உடம்பு ஆரோக்கியமாக பார்த்துக்கிறது, பிரசவமாகிறது இப்போ கர்ப்பமாகிறதுலேருந்து குழந்தை பிறந்து ஒரு 5 வயசு வரைக்கும் எப்படி எப்படிலாம் பராமரிக்கணும்னு அப்படி அவ்வளோ டீட்டெயிலும் 65 ரூபாயில் போட்டிருக்குங்க. சிம்பிளாக வாங்கி எல்லோரும் படிங்க. போர் அடிக்குதுன்னு கூட படிங்க. குறிப்பாக வந்து கல்யாணம் முடித்தவங்க கண்டிப்பாக படிங்க. ஏன்னா குழந்தை வளர்ப்பு கூட சுத்தமாக தெரியாது. இன்றைக்கி இருக்க தாத்தா பாட்டிகளுக்கே சுத்தமாக தெரியல.
அந்த நாலேஜ் வந்து முடிஞ்சிச்சு. ஏதோ ஒன்று ரெண்டு இழுத்துட்டு கிடக்கு, அது முடிஞ்சு போயிடும். ஏன்னா வீட்டில் எங்கள் ஊரில் நான் சின்ன வயசில் வீட்டுக்குள்ளே குழந்தை பிறக்க நாங்களாம் வந்து சின்ன பிள்ளைகளாம் வெளியே வெயிட் பண்ணிக்கிருப்போம், குழந்தைய பிறந்து தூக்கிட்டு வருவாங்கன்ட்டு. ஸோ அந்த பீஸெல்லாம் போயிடுச்சுங்க. இப்போ எங்கள் ஊரில் வீட்டில் பிரசவம் பார்க்குறது வந்துட்டு இன்றைக்கி வந்து லீகல் கிடையாது. ஏன்னா சுகாதாரத்துறை வந்துட்டு நிறையா ப்ராசஸ் வச்சுருக்கு. இருந்தாலும் அந்த இது வந்து இன்றைக்கி போயிடுச்சுன்னா அவங்களுக்கு தான் அந்த வழிமுறைகள் தெரியும். அவங்க வந்து என்னென்ன எப்பப்போ எதை எதை பண்ணணும்னு இந்த வழிமுறை தெரியும். அவங்களுக்கே தான் வந்துட்டு குழந்தை வளர்ப்பு முறையை பற்றியும் தெரிஞ்சிச்சு. இன்றைக்கி எல்லாருமே ஆஸ்பத்திரிக்கு வேறு ஒரு டிபெண்ட்டாகவே இருந்து பழகுனதுனால அவங்க ஏதோ ஒரு டப்பா ஊற்றானாக்கா அதை தூக்கிட்டு வந்து குழப்பி குழப்பி சாப்பிட்டுக்கிட்டு கிடக்கான். இன்றைக்கி இருக்கல குறிப்பாக வந்து நான் இது சிட்டியில் இருக்கவங்க கூட என்னோடய தெரிஞ்சவங்க எல்லாம் பார்த்துருக்கேன். குழந்தைக்கு தூங்கி கிடக்கிறப்ப நடுராத்திரி எந்திரிக்கக்கூடாது, நம்மளை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்னு 10 மணிக்கு லைட்டாக அப்படி தூக்கி வச்சுக்கிட்டு சாய்ச்சி வச்சுக்கிட்டு எதை வந்துட்டு உண்டியலில் காசை போட்டது மாதிரி இப்படி கொல கொலன்னு வச்சு திணிச்சு விட்றாங்க. அது குழந்தை தூங்கிக்கிட்டே 2-4 முழுங்கு முழுங்கிட்டு படுத்துருதுங்க. அப்போ நைட்டு ஃபுல்லாக வயிறு கும்முன்னு இருக்குது, எந்திரிக்க மாட்டேங்குது. இவங்க என்ன நினச்சிக்கிறாங்கன்னா நல்லா சாப்பிட்ருக்கு நல்லா இருக்குது அப்படின்னு நினைக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி அவாய்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஒரு பாரம்பரியத்துக்கு வாங்க. பேரே பாரம்பரியம் தான். இந்த மாதிரி புக்குகளை பயன்படுத்துங்க. நல்ல நாலேஜை கெயின் பண்ணிவிட்டு, அதாவது வந்துட்டு சின்ன சின்ன விஷயங்களுக்கு நம்மளே கேர் பண்ணி நம்மளே ஈஸியாக சந்தோஷமாக வாழ பழகிக்கங்க. சிம்பிள் தான். நான் வந்துட்டு துளசியை தண்ணியில் போட்டு அந்த தண்ணியை வந்து குடிச்சிக்கிட்டே இருப்பேன். அந்த தண்ணி துளசியிலேருந்து எக்ஸ்ட்ராக்ட் நேச்சராக எக்ஸ்ட்ராக்ட். அது கொதிக்க வச்சதை விட, கொதிக்க வச்சு கஷாயம் பண்ணி குடிக்கிறத விட அந்த தண்ணியில் ஊற வச்சுட்டு அந்த தண்ணியை குடிச்சு பாருங்கள், ரொம்ப ருசியாக இருக்குது, நம்மளுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குங்க. தாராளமாக பயன்படுத்துங்க. பாரம்பரியத்துக்கு மாறுங்க. குழந்தைகளை நல்லா ஆரோக்கியமாக எதிர்காலத்தில் நல்லா வளர்த்து நல்லபடியாக ஒரு ஆரோக்கியமான உலகத்தை படைக்கிறேன். நன்றி, வணக்கம்.